அல் ஹுரூஃபுல் அப்ஜதிய்யா, அல் ஹுரூஃபுல் அப்ஜதிய்யா சொல்லுங்க, அல் ஹுரூஃபுல் அப்ஜதிய்யா. இதற்கு முந்தைய வகுப்பில் அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇய்யா அதனுடைய வரிசை அமைப்புகளை நாம் பார்த்தோம். இந்த வகுப்புல அல் ஹுரூஃபுல் அப்ஜதிய்யா, அரபு எழுத்துகளுக்கு இருக்கக்கூடிய வரிசை வரிசை ஆர்டர்ல இது இரண்டாவது முறை. முதல் முறையாக நாம் பார்த்தது என்ன? அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇய்யா என்ற வரிசையை நாம் பார்த்தோம். இது வந்து அல் ஹுரூஃபுல் அப்ஜதிய்யா அல் மக்தூபா, எழுதப்பட்ட எழுத்து வடிவத்தில் இருந்த ஒரு முறையாகும். தர்தீபுஹா இந்தல் மஷாரிகா, கிழக்கில் வாழக்கூடிய அரபுகளிடத்தில் அதனுடைய வரிசை. தர்தீபுஹானா அதனுடைய வரிசை, ஆர்டர். அப்ஜத், ஹவ்வஸ், ஹுத்தி, கலமுன், சஅஃபஸ், கரஷத், தஹதுன், ததகுன் என்ற இந்த ஆர்டர்ல தான் அன்றிருந்த அரபுகள், கிழக்கிலே வாழ்ந்த அரபுகள் பின்பற்றி வந்தார்கள். வஐந்தல் மகாரிபா, வெஸ்ட் மேற்கில் இருந்த அரபுகள் அவங்ககிட்ட இருந்த வரிசை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அபுஜத், ஹவ்வஸ், ஹுத்தி, கலமுன், சஅஃபத், கரசத், தஹதுன், வகஷுன் வகஷுன். இப்படிதான் இந்த அல் ஹுரூஃபுல் அபஜதியா என்ற ஆர்டர் பின்பற்றப்பட்டது. நாம இன்னைக்கு ஆரம்ப பாடமா படிக்கும்போது பின்பற்றக்கூடிய ஆர்டர் என்ன? அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா என்ற ஆர்டர், அலிஃப் பா தா தா என்ற அந்த வரிசை. இது வந்து அல் ஹுரூஃபுல் அபஜதியா என்ற வரிசை ஆர்டர். வஅலா தர்தீபி ரெண்டுமே கரெக்டு. இது வந்து அரபு, அதான் இது அன்றைய காலத்தில் வாழ்ந்த அரபுகளிடத்தில் காணப்பட்ட வரிசை முறைகளாகும். வஅலா தர்தீபில் மகாரிபா, மேற்கில் வாழ்ந்த அரபுகளிடத்தில் காணப்பட்ட வரிசை முறையில் தான் மஷ மஷா அஷாத்துபியு ரஹ்மஹுல்லா ஃபி ஹிர்ஸில் அமானி, ஹிர்சுல் அமானி என்ற தஜ்வீதுடைய நூல். இந்த நூலில் இமாம் ஷாத்துபி ரஹ்மஹுல்லா மேற்கில் வாழ்ந்த அரபுகளிடத்தில் காணப்பட்ட இந்த அல் ஹுரூஃபுல் அப்ஜ அப்ஜதியாவுடைய இந்த ஆர்டரை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எடுத்திருக்கிறாங்க. இந்த ஆர்டர் பிரகாரம் தான் அவங்க அந்த புத்தகத்தில் வரிசைப்படுத்தியிருக்கிறாங்க. வத்தபிஅஹு இப்னுல் ஜஸரி ரஹ்மஹுல்லா, இப்னுல் ஜஸரி ரஹ்மஹுல்லா அதே பின்பற்றி ஃபித் தய்யிபா, ஃபித் தய்யிபா தஜ்வீதுடைய புத்தகங்களில் இது மிக முக்கியமான புத்தகமாகும். ஃபித் அத்தய்யிபா என்ற நூலில் இதே பின் இந்த ஆர்டர், இந்த வரிசையை என்ன செஞ்சிருக்காங்க, பின்பற்றி இருக்கிறாங்க. இமாம் இமாம் இப்னுல் ஜஸரி ரஹிமஹுல்லாஹ். இவங்கெல்லாம் தஜ்வீத் கலையினுடைய மூத்த அறிஞர்கள். இவங்க பேர்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இமாம் ஷாத்துபி ரஹிமஹுல்லா சொல்லுங்க. இமாம் ஜஸரி ரஹிமஹுல்லா, இமாம் ஜஸரி ரஹிமஹுல்லா, சரிங்களாமா? இமாம் ஷாத்துபி ரஹிமஹுல்லா எழுதிய நூலின் பெயர் என்ன? ஹிர்சுல் அமானி. ஹிர்சுல் அமானி. கிராஅத் சட்டங்கள், தஜ்வீத் சட்டங்கள்லாம் இடம்பெறக்கூடிய ஒரு புத்தகம். அதே போல இமாம் இப்னுல் ஜஸரி ரஹிமஹுல்லா எழுதிய நூலின் பெயர் என்ன? அத்தய்யிப என்ற நூல்.